நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதில் இந்த நாயோட குட்டி வந்து ஒரு 7-8 குட்டி போட்டுச்சு. அதில் பூரா சேல்ஸ் ஆயிடுச்சு. ஒரு 5 குட்டி இருக்குது. 5 குட்டி நல்ல குட்டி. நாய் பூரா நல்லா புருவட்டு சரியான உயரம் தரமாக இருக்குது. வேணும்ன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. இதோட குட்டி போன ஈத்து குட்டி. இது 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 இதுக்கு தான் பிறந்தது அந்த குட்டி. நல்லா நல்லா பெருவட்டு சரியான உயரம் தரமாக இருக்குது. குட்டியை பூரா வாங்கி நல்லா இது பண்ணுங்க. குட்டி பூரா நல்லா நல்ல குட்டிகளாக இருக்குது. கொஞ்சம் பால் பற்றாமல் இருக்குது. குட்டியை பிறந்து 35 நாள் ஆகுது. 40 நாள் ஆகலை. 40 நாள் ஆனோடனே ஊசி போட்டோன்னா, தடுப்பூசி போட்டோன்னா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
இந்த குட்டிகளுக்கு நல்லா காலை இதெல்லாம் நல்லா நகம்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா மூஞ்சிலாம் நல்லா அருமையாக இருக்கும். வால் பார்த்தீங்கன்னா நல்லா நெடுகும். எல்லாமே குறை சொல்லாத அளவுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த குட்டி வந்து இதுக்கு முன்னாடி பிறந்தது. இது போன ஈத்து குட்டி. இந்த குட்டியோட அப்பன் இதுதான்.
ஆமாம், அப்படியே நிற்கிற மாதிரி.